அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. அல்ஹம்துலில்லாஹ். இறை பக்தி, அதாவது allaah சுப்ஹானஹு தஆலா அவன் மேல முஃமின்களாகிய நாம, முஸ்லிம்களாகிய நாம பக்தி கொண்டிருக்கிறோமா இல்லையா? அவன் மேல பக்தியோட இருக்கிறோம். அதாவது என்னது பக்தின்னா, allaahvai அஞ்சிக் கொள்றதுக்கு பேரு தக்வா, சரியா? ஹவுஃப், பயம், இறை அச்சம். அதுவே allaahவை கண்டு ஒரு அடியான் எப்போதும் பயத்திலேயே இருந்தான்னு சொன்னான்னா அது சரியல்ல. ஏன்? அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு கண்டிப்பானவனாக இருக்கிறானோ அதே அளவுக்கு allaah சுப்ஹானஹு தஆலா ரஹ்மானாகவும் இருக்கிறான், சரியா? அப்போ அவனுடைய ரஹமத்து மேல எப்பயும் ஒரு ஈமான்தார் என்ன ஆயிடக்கூடாது, நிராசை ஆயிடக்கூடாதுன்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு ஹதீஸ்கள்ல. அப்ப அந்த அடிப்படையில் நம்ம என்ன பண்ணணும்? அவன் மேல ஆதரவு வைக்கணும், சரியா? அவன் மேல ஆதரவு வைக்கணும். அவன் மேல நமக்கு அச்சமும் இருக்கணும், அவன் மேல நமக்கு ஆதரவும் இருக்கணும். இந்த அச்சத்திற்கும் ஆதரவுக்கும் இடைப்பட்டதுதான் ஈமானுடைய நிலை, சரியா? அதுதான் பக்தி, சரியா? allaah மேல அச்சமும் இருக்கும், allaah மேல ஆதரவும் இருக்கும், சரியா? அப்ப இந்த நிலை, சரி, இந்த நிலை எல்லா முஃமின்களிடத்திலையும் imaan, அதாவது இறை விசுவாசிகளா இருக்கக்கூடிய எல்லாரிடத்திலையும் இருக்க வேண்டிய தன்மை. அதே போல என்ன சொல்றது, முழு இஸ்லாமியர்களும் அதை செயல்படுத்தணும். அப்பதான் ஒரு muslim சொல்லிக்கிறதுக்கு தகுதி உள்ளவரா இருப்பார், அப்படித்தானே? சரி, ஒரு இறை நம்பிக்கையாளர்னாவே அப்படிதான் இருந்தாகணும். இதுல ஒரு படி மேல போனா இறை நேசர்கள், வலியுல்லாக்கள், அவுலியாக்கள், இறை காதலர்கள், அவங்க எந்த அளவுக்கு இருப்பாங்க? அவங்க இறை காதல் மூழ்கி திளைப்பாங்க. அப்போ இறை பக்தியோ இறை காதலோ எதுவாக இருந்தாலும் இதுல இறைவன் தன்னுடைய, அதாவது allaah சுப்ஹானஹு தஆலா அவனுடைய படைப்புகளான அடியார்களான அடிமைகளான நம்மள அவன் என்ன வேணாலும் பண்ணலாம் தானே, அதுக்கு அவனுக்கு உரிமை இருக்குது. நீ இதுதான் பண்ணணும், இது பண்ணக்கூடாது சொல்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கா? allaah நீ எங்கிட்ட இப்படிதான் நடந்துக்கணும், நீ இப்படியெல்லாம் எங்கிட்ட நடந்துக்கூடாது சொல்றதுக்கு எந்த waliyullaaவுக்காவது அல்லது எந்த ஒரு முஃமின் ஈமான்தாரிக்காவது ஒரு முஸ்லீமுக்காவது உரிமை உண்டா? அனுமதி இருக்கான்னு இல்லை. ஏன்? நாம் அவனுடைய அடிமைகள், அவன் நம்முடைய எஜமானன், அண்ட சராசரத்தின் ரட்சகன்.
அப்படித்தானே? அதானே அல்லாஹ்னு அர்த்தம். அப்ப அவன் நாடியதை தான் நாட்டப்படி செய்யக்கூடியவன், எல்லா வஸ்துக்கள் மீதும் ஆற்றலுடையவன். அப்ப அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள allaah சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடிய பொழுது நாடிய மனிதரிடத்துல நாடியபடி நடந்துக்குவான். அவன் நாடியபடி, யாரு? allaah நாடியபடி அவன் இடத்துல நடந்துக்குவான். என்ன வேணாலும் அவன் என்ன பண்ணுவான்? சோதிப்பான். இப்ப allaah ஒரு அடியான சோதிக்கிறான்னு சொன்னா அவனை நேர்வழிப்படுத்துறதுக்காகவும் சோதிப்பான், இல்ல அவனை அதன் மூலமா வழிகெடுத்த வழிகேட்டுல போயிடுவானா அப்படிங்கிறதுக்காகவும் சோதிப்பான். சரியா? இன்னும் அவனுடைய பாவங்களை மன்னிச்சு அதிலிருந்து அவனை மீட்டெடுக்கிறதுக்காகவும் சோதிப்பான். சரியா? சிரமங்களை கொடுப்பான். இன்னும் allaah மேல நாம கொண்டிருக்க பக்தி, அந்த இறை காதல், இது உண்மைதானா, அந்த நேசம் உண்மைதானா அப்படிங்கிறதுக்காகவும் என்ன பண்ணுவான்? சோதிப்பான். இதெல்லாம் allaah தான் விரும்பிய போது விரும்பிய அடியாரிடத்துல செய்வதற்கு அவனுக்கு உரிமை உண்டு. அவன் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான். அதுதான் இன்னைக்கு நம்ம மக்கள் என்ன பண்றோம், எனக்கு இந்த மாதிரி ஆண்டவன் என்னை போட்டு ரொம்ப சோதிக்கிறான்ப்பா, பேச்சு வழக்கில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கும்ல, allaah என்னை ரொம்ப சோதிக்கிறான், அல்லாஹ்வுடைய சோதனை எனக்கு அதிகமா இருக்கு, என்னை மட்டும் allaah ரொம்ப சோதிச்சுட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலை, அந்த நிலை மனிதர்களிடத்துல நிறைய காணப்படுது. அது நாமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் சரியா தப்பா, இதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரியா? இது சரியான நிலைதானா? ஒரு muslim, ஒரு முஃமின், மற்றவங்களை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய மனிதன், ஒரு imaan கொண்டிருக்கக்கூடிய இறை விசுவாசியா இருக்கக்கூடிய ஒரு முஃமின், allaah சோதிக்கக்கூடிய அந்த சோதனையின் போது பொறுமையோடு இருக்கணும் அப்படிங்கிறது ஏற்கனவே இன்னொரு பயான்ல சொல்லியிருக்கிறோம். சரியா? இந்த இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன்னு அந்த இதுல பேசுனதுல சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்ப அது தனி, இப்ப அது இல்லை. இப்ப உண்மையிலேயே நம்மகிட்ட அந்த இறை பக்தி, allaah மேல பக்தி இருக்குதா, நேசம் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சில விஷயம். சரியா? அதுல ஹஜ்ரத் துன்னூன் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவருடைய சம்பவம் ஒண்ணு பார்ப்போம். ஹஜ்ரத் துன்னூன் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு waliyullaa, இறை நேசர். அவருடைய வாழ்க்கையில பல வினோதமான விசித்திரமான சம்பவங்கள்லாம் நிறைய இருக்குது. சரியா? நாம அதுக்குள்ள இன்ஷா allaah காலங்கள்ல பிற்காலங்கள்ல அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம், வாய்ப்பு இருக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ இந்த இறை பக்திக்கு சம்பந்தமான ஒரு விஷயம் அவருடைய வாழ்க்கையில அவருடைய வாழ்நாள்ல நடந்த ஒரு சம்பவம். சரியா? அந்த சம்பவம் என்னன்னு சொன்னா, அவர் மிகப்பெரிய இறைநேசர் சொன்னோமா, அவர் இறைநேசரா waliyullaவா இருக்கும்போது அவரை தேடி மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாகவே ஒரு waliyullaa தன்னை வலியுல்லான்னு காட்டிக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, மறைஞ்சு மக்களோட மக்களா சாதாரண மக்களோட மக்களா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இன்னும் சிலர் என்ன இருப்பாங்க, ஃபக்கீர்களை போல இருப்பாங்க. சரியா, ஃபக்கீர்கள் போல இருப்பாங்க. சிலர் இன்னும் சொல்லப்போனா மனநலம், அதாவது மஜ்தூபாக இருப்பாங்க, தன்னிலை மறந்தவர்களாக இருப்பாங்க. சரியா, அது வேற ரகம். சரியா, பொதுவா வலிமார்கள் தன்னை வெளிப்படுத்தி வாழ்றது ரொம்ப ரொம்ப அரிது. தன்னை வெளிப்படுத்தாம மறைச்சுக்கிட்டு தான் வாழ்வாங்க. மக்களோட மக்களா தான் இருப்பாங்க. அவங்களும் நம்மளை போல சாதாரண மக்களா இருப்பாங்க. இன்னும் சில பேர் எப்படி சாதாரண அளவுல கூட இருக்க மாட்டாங்க, அதையும் தாழ்ந்து ரொம்ப அடிமட்ட நிலைமையில் இருக்கிற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை நிலை வெளியில ஒரு வேஷம் போல இருந்துட்டு இருக்கும். இதுதான் அவங்களுடைய நிலை. ஸோ அப்படி இருந்தாலும் Allah என்ன பண்ணுவான், அவங்களுடைய செயல்கள் மூலமா Allah அவர்களை தன்னுடைய இறை நேசங்களை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிடுவான். ஏதாவது கராமத் மூலமாக யாருக்காவது ஏதாவது உடம்பு சரியில்லாம இருக்கும், அவர்கிட்ட போய் என்ன பண்ணுவாங்க, என்னுடைய நிலை இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் முறையிடுவாங்க. அவரு ஏதோ ஒண்ணு ஓதி விடுவாரு, இல்ல சரியாயிரும் போங்குவாரு, சரியாயிரும். இப்போ அந்த சிரமத்தோட அல்லது பாதிப்போட நோயோட போய் அவரை சந்திச்சு அணுகி அவர்கிட்ட சொல்லும் போது முறையிடும் போது அவர் மூலமாக சொன்ன அந்த வார்த்தையின் காரணமாக ஓதிவிட்டதன் காரணமாக சரியான காரணத்தினால அந்த மனிதருக்கு அவர் மேல மதிப்பு மரியாதை ஏற்படுமா? ஏற்பட்டுரும். இப்ப ஏற்பட்டதுனால அவர் உலகமே அவரை வேற மாதிரி ஒரு பைத்தியம்னு பார்த்தாலும் இவர் என்னதான் பார்ப்பாரு, அவரை ஒரு waliyullaa பார்க்க ஆரம்பிச்சிருவாரா? அவர்கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்குப்பா அப்படின்னு விளங்க ஆரம்பிச்சிருவார். அவரு முழுசா விளங்குதோ இல்லையோ, அவர் மொத்தத்துல அவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அல்லாவுக்கு அவருக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்க மாட்டிருக்குது அப்படிங்கிறத அறிவு இருக்கக்கூடிய மக்களா இருந்தா என்ன பண்ணுவாங்க, விளங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதோட விடுவாங்களா அவரை? அடுத்து வேற யாருக்காவது குடும்பத்திலேயோ நண்பர்கள்ட்டயோ ஏதோ இருந்தா என்ன பண்ணுவாங்க, அவரை அனுப்பி விடுவாங்க. அவங்க அவர்கிட்ட அனுப்பி விடுவாங்க. அவர்கிட்ட அனுப்பி விடும்போது வந்து வருவாங்க. அவர் என்ன பண்ணுவாரு, ஏதோ ஒன்று ஓதி விடுவாரு, இல்லை ஏதோ ஒன்று பண்ணுவாரு, சரியாயிரும் போங்குவாரு, ஏதோ கொடுப்பாரு, சரியாயிரும். சரியா? இப்ப இது அப்படியே ஆக ஆக என்ன ஆகும், ஊருக்குள்ள எல்லார்ட்டையும் பரவ ஆரம்பிச்சிடும். சரியா? இல்ல ஏதாவது ஒரு பெரிய ஊருக்கே ஒரு பெரிய விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும், அதனால ஒன்றும் நடக்காது போன்றுவாரு. இல்ல எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கும், தான் இப்ப நடக்க போகுதுன்றவாரு. சொன்ன மாதிரி அங்க நடந்துரும். இன்னும் நிறைய இருக்கு கராமத்துகள்ல, புரியுதா? அப்ப அது போல கராமத்துகள் வலியுல்லாக்கள் வலிமார்கள் அவங்க விரும்பி தன்னை waliyullaa நாலு பேர் தெரிஞ்சுக்கணுங்கிறதாக செய்யவே மாட்டாங்க. ஏன்னு சொன்னா ஒரு waliyullaa தன் மூலமாக கராமத் வெளியாகிறத எந்த அளவுக்கு விரும்ப மாட்டார்னு சொன்னா, ஆயிரக்கணக்கான ஆண்கள் கூடி இருக்கக்கூடிய ஒரு மஜ்லிஸ்ல ஒரே ஒரு பெண் இருக்கிறா, அந்த பெண்ணுக்கு மாதவிடாய் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா அந்த பெண் எவ்வளவு சங்கோஷமும் கூச்சமும் அடைவாளோ அப்பேற்பட்ட ஒரு நெருக்கடியான நிலையத்தான் வலிமார்கள் அல்லாஹுடைய அவுலியாக்கள் அவர்கள் மூலமாக கராமத் வெளிப்படும் போது மிக மிக சங்கோஜத்திற்கு உள்ளானவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. ஏன்னா அதை அவங்க விரும்ப மாட்டாங்க. ஆனா allaah விட மாட்டான், allaah வெளியாக்கிடுவான். சரியா? இப்போ இப்படித்தான் என்ன பண்ணப்பட்டிருக்கு, துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி புகழ் அங்கங்க ஊருக்குள்ள பழகும் போது அவன் என்ன பண்ணுவார்னா, இடம் ஊர் விட்டு ஊர் மாறிட்டு போயிட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் எல்லா வழிமார்களும் அப்படிதான் செய்வாங்க. தன்னுடைய பேர் எல்லா பக்கம் பரவிடுச்சுன்னா டக்குன்னு ஊரை மாத்திடுவாங்க. அதே ஊருக்குள்ள இப்படி நினைக்கிற மக்கள் இருப்பாங்க. அவரை சூனியக்காரன் பைத்தியக்காரன் சொல்லிட்டு அப்படி சொல்லக்கூடிய மக்கள் இருப்பாங்க. ஏன் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களவே என்ன சொன்னாங்க, சூனியக்காரன் தான் ஆரம்பிச்சு சொன்னாங்க, பைத்தியக்காரன் தான் சொன்னாங்க அந்த குறைஷி குஃபார்கள். அப்ப அது போல வலிமார்களுக்கு என்ன பண்ணும், இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும், எதிரும் புதிருமா பல விஷயங்கள். ஸோ இந்த அடிப்படையில துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய புகழ் பரவர் காரணமாக அவர் அப்பப்போ ஊரை மாத்தி போயிட்டே இருப்பாரு. அப்படி ஒரு ஊர்ல இருக்கும்போது அவருடைய பழைய நண்பர்கள், மாணவர்கள், அவர்களை பற்றி அறிந்தவர்கள் அவரை தொலாவுறாங்க. ஏன்னா அவரு வலியுல்லாவா இருந்து கராமத்து மட்டும் நிகழ்த்தக்கூடியவர் அல்ல, எவ்வளவோ ஞான ரகசியங்களை ஞான விஷயங்களை போதிக்கக்கூடிய ஆசானாகவும் இருந்தாங்க. ஸோ அவரிடத்துல கல்வி பயின்ற மாணவர்களும் மற்ற மக்களும் அவர்களை தேடி என்ன பண்றாங்க, அலையும் போது குறிப்பிட்ட ஒரு ஊர்ல இருக்கிறது அவருக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த ஊருக்கு அந்த என்ன ஆயிடுறாங்க, அந்த ஒரு சிறு கூட்டம் வந்துடுறாங்க. அவர்கள் நண்பர்கள் சொல்லக்கூடியவங்க வந்துட்டாங்க. வந்துட்டு இவரை தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு இவர்கிட்ட போனா இவர் பைத்தியக்காரன் தோட்டத்துல உட்கார்ந்துருக்காரு. ஒரு மனநலம் பாதித்த ஒரு மனிதர் எவ்வாறு இருப்பாரோ, கந்தலான கிழிந்த ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டு அழுக்கும் கிழுக்குமா ஜட தலை சீவி சீவாம பங்கரையா கிடப்பாங்க இல்லையா, அது போல யார் இருக்கிறா, துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இருக்காங்க. என்னடா எவ்வளவு பெரிய waliyullaa இவரு, அப்படி இருந்தவர் இங்க வந்து குளிக்காம கிளிக்காம அழுக்கு உடையால கிழிஞ்சு போய் மாச கணக்குல ட்ரெஸ்ஸை மாத்தாம இப்படி இதா கிடக்குறாரு அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் போயிட்டு துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிட்ட என்ன பண்றாங்க, அந்த முன்னாள் மாணவர்களும் அவருடைய நண்பர்கள் சொல்லி கூட மக்கள் என்ன பண்றாங்க, போய் சலாம் சொல்லி உங்களுடைய நிலைமை என்ன இப்படி ஆயிருச்சுன்னு சொல்லி அனுதாபப்பட ஆரம்பிச்சுறாங்க. நீங்கெல்லாம் யாரு போங்க, நீங்கெல்லாம் யாரு, எதுக்கு இங்க வந்தீங்க, யாருன்னு தெரியல போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்தவங்க சொல்றாங்க, நாங்கள் எல்லாம் உங்களுடைய நண்பர்கள், எங்களை ஞாபகத்தில் இல்லையா, நாங்கெல்லாம் யாரு, உங்களுக்கு ரொம்ப ஓப்புக்கு உங்க மேல ரொம்ப முகப்பத்துள்ளவங்க, நாங்க உங்களுடைய நண்பர்கள், ஒரு காலத்துல உங்களுடைய மாணவர்களாகவும் இருந்தோம், உங்களை கூட நிறைய எங்களுக்கு ஞான விஷயங்கள் கிடைக்க இருந்திருக்கு, நிறைய இல்முகள் உங்களை கூட நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது உங்களை இடையில காணோம், அதுதான் தொலாவிட்டு வந்தோம், நீங்க இங்க பார்த்தா உங்களை இந்த நிலைமையில பாக்குறோமே, எங்களால தாங்கவே முடியல, உங்களுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு என்னதான் நடந்துச்சு சொல்லுங்கன்னு மாணவர்களும் அந்த நண்பர்களும் கேட்கறாங்க. இவங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க யாருன்னே தெரியல, கிளம்புங்க கிளம்புங்கிறாங்க.
இவங்க சொல்லியுமே அவங்க விடுற பாடு இல்லை. நீங்க எவ்வளவு பெரிய ஞான சூரியன், உங்களுக்குள்ள எவ்வளவு ஞான கடலே இருக்குது, அப்படி இருந்தும் அதெல்லாம் நீங்க மறைச்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்க உங்களுக்கு மேல ஒரு பைத்தியங்கிற போர்வையை போத்திக்கிட்டு இது நீங்க நாடகம் ஆடுற நாடகமா தான் எங்களுக்கு தெரியுது, நாங்க நம்ப மாட்டோம், உங்களுடைய நிலை அது இது அல்ல. ஆகவே நீங்கள் இந்த நிலையில் இருப்பதற்கு காரணம் என்ன? எதுவும் காரணம் இல்லாம நீங்க என்ன பண்ணிருக்க மாட்டீங்க, இப்படி ஒரு இவ்வளவு பெரிய நாடகத்தை கண்டிப்பா போட்டிருக்க மாட்டீங்க. என்னன்னு சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோங்க. அவங்க சொல்றாங்க, அட மடையர்களா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் வேற இல்லை, நான் இப்படி எல்லாம் எனக்கு எதுவும் இல்லை, நீங்க என்ன பண்ணுங்க, என்னை விட்டுட்டு போங்க, முதல்ல உங்களோட தொல்லை எனக்கு இல்லாம இருக்கணும், உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எந்த செய்தியும் இல்லை, என்ன நீங்க நல்லா விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதுதான் என் நிலை, நான் தான் இதுதான், நீங்க யாரோ நான் யாரோ, என்னை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல நீ ஆ ஓஹோன்னு இவர் என்ன பண்றாங்க, அந்த நண்பர்கள் சொல்லிக் கொடுங்க, நாங்கள் உங்களை விட்டு போக மாட்டோம், உங்களை இந்த நிலைமையில பார்த்துட்டோம், உங்களை தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சு வந்திருக்கிறோம், இவ்வளவு நாளா உங்களை தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சு இப்ப நீங்க கண்ணில் கிடைச்சதுக்கு அப்புறம் அதுவும் இந்த நிலைமையில இருக்கும்போது நாங்கள் விட்டுட்டு போக மாட்டோம், இனிமேல் உங்க கூடயே தான் நாங்கள் இருக்க போறோம், இனிமேல் உங்க கூடயே தான் நாங்கள் இருப்போம், போக மாட்டோம்னு உறுதியா நிக்கிறாங்க. இவரு எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார். யாரு? ஹஸ்ரத் துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவங்க எவ்வளவு சொல்லியுமே அவங்க என்ன பண்றது இல்ல, அந்த நண்பர்கள் சொல்லி கொண்டவங்க நாங்க போக மாட்டோம், இங்கதான் இருப்போம், உங்க கூடயே தான் கடைசி வரைக்கும் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமா இருக்கிறாங்க. இப்பதான் ஹஸ்ரத் துன்னூன் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு தந்திரத்தை கையாளுறாங்க. என்னன்னு சொன்னா, அவங்க தெரிஞ்சே அறிஞ்சே, ஏன்னா உண்மையில அவங்க பைத்தியம் அல்ல, சரியா? மக்களுடைய அந்த தொல்லையிலிருந்து தப்பிச்சு வாழ்றதா அவங்க அந்த மாதிரி தானே மறைச்சுக்கிறதுக்காக அந்த ஒரு தோற்றத்துல அப்படி இருந்துட்டு இருக்காங்க அந்த ஒரு நிலையில. ஏன் அவங்களுடைய அல்லாவுக்கும் அவங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த நெருக்கத்துல அந்த காதல்ல வேற யாரும் குறுக்கீடு செய்யாமல் இருக்கணும்னா மக்களுடைய தொல்லை இருக்கக்கூடாது, தொந்தரவு இருக்கக்கூடாது. ஸோ அதுக்காக இறைநேசர்கள் இப்படி செய்வது வழக்கம். அப்ப இவங்க துரத்தி இவங்க போக மாட்டேங்கிறாங்க. இப்ப தெரிஞ்சுக்கிட்டு துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி என்ன பண்றாங்க, மானக்கேடான வார்த்தைகள், இது மானக்கேடான வார்த்தைகள், கெட்ட கெட்ட வார்த்தைகள், இதெல்லாம் யாரை பார்த்து சொல்றாரு? வந்திருக்கக்கூடிய அந்த போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க நண்பர்கள் சொல்லிட்டு, நாங்க உங்களோட உற்ற நண்பர்கள், உங்க மேல அவ்வளவு முகப்பத்து வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இந்த நண்பர்களை பார்த்து அசிங்க அசிங்கமா, அதாவது கெட்ட வார்த்தைகளாலும் மானக்கேடான வார்த்தைகளாலும் அவர்களை பார்த்து அந்த துன்னூன் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்த உடனேயுமே அவங்களுக்கு அதிர்ச்சி ஆகுது. என்ன இவ்வளவு பெரிய வலியுள்ளாவா இருக்காங்க, வலியுள்ளாவா இருந்து இப்படி பேசிட்டு இருக்காங்களே, ஒருவேளை உண்மையிலேயே ஒரு பைத்தியமா தான் ஆயிட்டாரோ அப்படின்னு அந்த நண்பர்கள் சொல்லிட்டு இருக்கவங்க குழம்ப ஆரம்பிக்கிறாங்க. இப்போ குழம்பி நின்றுட்டு இருக்காங்க. இவர் திட்டிக்கிட்டே இருக்காரு, நகர்ற பாடு இல்ல. சோ இப்ப இவருக்கு விமோச்சனம் தேவை. யாருக்கு? ஹஸ்ரத் துன்னூன் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அவங்களுக்கு என்ன விமோச்சனம்? இவங்களை விட்டு அந்த முன்னாள் நண்பர்கள் சொல்லக்கூடியவங்க மாணவர்கள் போய் ஆகணும். இப்ப அதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, திட்டுறாங்க, அதுதான் பண்றாங்க. ஆனா அப்ப என்ன ஆகல, நகர்ல திட்டிக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தைகளையும் மானக்கேடான வார்த்தைகளையும் பேசிக்கிட்டு கையில கிடைக்கக்கூடிய கற்களையும் கட்டைகளையும் எடுத்து அவர்கள் மீது அடிக்க ஆரம்பிக்கிறார், வீச ஆரம்பிக்கிறார். யாரு? ஹஸ்ரத் துன்னூன் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி.
தெரிஞ்சேதான் செய்யறாங்க. செய்யும் போது அது வரைக்கும் கெட்ட வார்த்தை பேசும்போது கூட நின்றுட்டு இருந்தவங்க இந்த கற்களையும் கட்டைகளையும் விட்டு அடிக்கும் போது என்ன ஆகிறாங்க? அடி தாங்கிட்டு நிற்க முடியாது இல்லையா? வெரண்டுட்டு ஓடுறாங்க. வெரண்டுட்டு ஓடும்போது சும்மா ஓடல, இவருக்கு உண்மையிலேயே மரம் கண்டு போச்சு. இவர் என்ன ஆயிட்டாரு? பைத்தியம் தான் ஆயிட்டாரு. இவரு waliyullaa கிடையாதுப்பா, இவர் waliyullaa ஒரு காலத்துல இருந்தாரு, இப்ப என்ன ஆயிட்டாரு? மூளை குழம்பி பைத்தியம் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பேசிட்டு ஓட ஆரம்பிச்சாங்க. இப்படி தலைதெறிக்க ஓட ஆரம்பிச்சதை பார்த்துட்டு இப்போ துன்னூன் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சிரிக்க ஆரம்பித்தார்கள். எப்படி சிரிக்க ஆரம்பிச்சாங்க? பாத்தீங்களா, என்னுடைய நண்பர்கள் சொல்லிக்கொண்ட இவருடைய நிலையை இப்ப பாருங்க. இதுதான் இவருடைய நட்பின் லட்சணம், இதுதான் இவருடைய நட்பின் லட்சணம். இவர் என் மேல வச்சிருந்த நட்பின் அடையாளம் பாத்தீங்களா? நான் தரக்கூடிய சிறு தொல்லையை கூட இவர்கள் தாங்காமல் ஓடிவிட்டார்கள். இவர்கள் தான் என்னுடைய நண்பர்களா? இவர்கள் வச்சிருந்தா என் மேல வச்சிருந்த நட்பு உண்மையான நட்பு தானா? இதுதான் என் மீது அவர்கள் கொண்டு வந்த நேசமா அப்படின்னு அது கேட்பாங்க. சரியா? இப்போ இந்த துன்னூன் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க அவருடைய நண்பர்கள்ட்ட என்ன சொல்றாங்க? இவங்க உண்மையிலேயே நண்பன்னா, இவங்க என் மேல கொண்டு வந்த நேசம்னா, என் மேல உண்மையிலேயே உங்களுக்கு நேசம் இருக்குன்னா நான் கொடுத்துருக்க இந்த அடி என்ன பண்ணிருக்கணும்? தாங்கிட்டு இருந்திருக்கணுங்கிறாங்க. இப்ப நம்ம ஆரம்பிச்ச தலைப்பு என்ன? இறை பக்தி. Allah மேல நமக்கு என்ன பக்தி இருக்குது அப்படிங்கிறது தானே. எல்லா இடத்துலயும் பக்தியோடு பயபக்தியோடு இருக்கணுமா இல்லையா? பயமும் இருக்கணும், பக்தியும் இருக்கணும். சரியா? அப்ப அந்த அடிப்படையில இங்க Allah ஒரு மனிதனுக்கு சிரமத்தை தரான். Allah ஒரு மனிதனுக்கு சிரமத்தை தரான், தொல்லையை தரான், சோதனைக்காக. Allah வேதனையா தர்றது வேற, தண்டனையா. Allah சோதிப்பதற்காக என்ன பண்ணுவான்? சில சிரமங்களை எல்லா பாரபட்சம் இல்லாம எல்லா மக்களுக்கும் தருவான். சரியா? அப்ப அவருடைய தகுதிக்கு தகுந்தவாறு, அவருடைய ஈமானுக்கு தகுந்தவாறு, அவருடைய தக்வாவுக்கு தகுந்தவாறு, அவருடைய தவக்குலுக்கு தகுந்தவாறு Allah சோதனைகளை தருவான். அது சின்னதாகவும் இருக்கும், பெருசாகவும் இருக்கும், உடனே முடியக்கூடியது கொஞ்ச நாள் நீளமா இருக்கிறதாகவும் இருக்கும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நோய் நொடிகளாக இருக்கலாம், வறுமையாக இருக்கலாம், கடன் தொல்லையாக இருக்கலாம், இன்னும் வேறு சில பாதிப்புகளாக இருக்கலாம். சரியா? இப்படி எதுவாக வேண்டாலும் இருக்கலாம். எது? Allah தரக்கூடிய அந்த சோதனை, அல்லது பிற மக்களுக்கு மத்தியில ஏற்படக்கூடிய கேவலமாக இருக்கலாம். அதுவே பிற மக்களிடத்துல புகழாரம் சூட்டப்பட்டு அதுவும் சோதனையா இருக்கும். இப்படி எது எப்படி வேணாலும் Allah சோதிப்பான். ஏன்? அவன் நாடியபடி நாடியதை செய்யக்கூடியவன். அப்போ இந்த சோதனைகளின் போது Allah சிரமங்களை கொடுத்து சோதிக்கும் போது, குறிப்பாக Allah குறிப்பாக சிரமங்களை கொடுத்து சோதிக்கும் போது அடியான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி வரலாற்றுல இருக்கா? சரி, ஓகே, அவங்க அப்படியே இருக்கட்டும். அது ஒரு தடவை ஹஸரத் ராபியத்துல் பஸ்ரியா அம்மா, இவங்க மிகப்பெரிய வலியத்துல்லா, பெண் waliyullaa. சரியா? இந்த வலியத்துல்லாவா இருக்காங்க. மிகப்பெரும் இறைநேச செல்வி அவங்க. இறை காதல்லையே மூழ்கி கடைசி வரை திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்தவங்க. அப்பேற்பட்ட இறைநேச செல்வி அவங்க. அந்த ராபியத்துல் பஸ்ரி அம்மா இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல அவங்க இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு வேறு சில வலியுல்லாக்கள் வராங்க. வேறு சில வலியுல்லாக்கள் வராங்க. அதுல வரவங்க 3 பேர். ஒருத்தர் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி, இன்னொருத்தர் ஷகீக் பல்க் ரஹமத்துல்லாஹி அலைஹி, மூன்றாவது மாலிக் இப்னு தீனார் ரஹமத்துல்லாஹி அலைஹி. இவங்க 3 பேர் வேறொரு பிரயாணத்தை வராங்க. வரும்போது அங்க தங்கி இருக்காங்க. இவங்களும் அந்த சத்திரத்துல தங்கி இருக்கிறாங்க. யாரு? ஏற்கனவே ராபியத்துல் பஸ்ரி அம்மா இருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் அவங்க வந்து தங்குறாங்க. தங்கி இருக்கும்போது அவங்களுக்குள்ள பேச்சு நடக்குது. பேச்சு நடக்கும்போது என்ன பேச்சு? இறை பக்தின்னா என்ன, Allah மேல கொண்டிருக்க பக்தின்னா என்ன, அது எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. அப்ப இறை பக்தினா என்ன, அந்த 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 இறைவனுடைய அடியான் எப்படி அந்த இறை பக்தியை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஸ்கஷன் போகும்போது ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அடிமையை எஜமான் அடிக்கும் போது, ஒரு அடிமை இருக்கான், அந்த அடிமையை எஜமான் என்ன பண்றாரு, காரணமே இல்லாம ஒரு அடி ஓங்கி அடிக்கிறார். இப்ப அடிக்கும் போது அந்த அடியை, எஜமான் அடித்த அடியை அந்த அடிமை என்ன பண்ணணும்? பொருந்திக் கொள்ளணும், பொறுத்து கொள்ளணும். அப்படித்தானே? அப்ப இதைத்தான் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. எஜமான் Allah எஜமானா இருக்கான், நாம யாரு? அல்லாஹ்வுடைய அடிமைகள். அப்ப அடிமையாக நம்ம மேல அவன் சிரமத்தை கொடுத்தானா, அதாவது அந்த அடியை, அந்த சிரமத்தை பொறுத்து கொள்ளணும். அப்போ எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு அடிமை எஜமான் தரக்கூடிய அடியை பொறுத்து கொள்ளவில்லையோ அது இறை பக்தி அல்லங்கிறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? Allah தரக்கூடிய சிரமத்தை எந்த அடியான் பொறுத்து கொள்ளவில்லையோ அது இறை பக்தி அல்ல அப்படின்னு சொன்னவங்க யாரு? ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி. இப்படி சொன்ன உடனே ஹசரத் ராபியத்துல் பஸ்ரி அம்மா இதுல சரியில்லையே, இதோட சிறந்த விளக்கமா வேணுங்கிறாங்க. இது பத்தல, இன்னும் வேணும், இன்னும் சிறந்ததா இருக்கணும் இதனுடைய பதில் அப்படின்னு. அப்போ ஷஹீக் பல்க் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, ஒரு அடிமையை எஜமான், அதாவது எஜமான் அடிமை அடிக்கிறார் இல்லையா, அப்ப அந்த அடிபட்ட அடிமை அடி வாங்கிய அடிக்கு, எஜமான் அடித்த அடிக்கு நன்றி சொல்லாமல் இருந்தால், நன்றி சொல்லவில்லை என்றால் அவர் உண்மையான இறை பக்தியாளன் அல்ல. அப்போ Allah அந்த அடியானுக்கு தரக்கூடிய சிரமத்துக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லாமல் இருந்தால் அவர் உண்மையான இறை பக்தி உள்ளவர் அல்லன்னு யார் சொல்றாங்க? ஹஸ்ரத் ஷஹீக் பல்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி. சரியா? இப்போ மூன்றாவது யார் இருக்கா? ஹஸ்ரத் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஹஸ்ரத் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்றாங்க? Allah அதான் ஒரு எஜமான் ஒரு அடிமையை அடிச்சான்னு சொன்னா அந்த அடியினால் ஏற்பட்ட, எஜமான் அடித்த அடியினால் ஏற்பட்ட காயத்தை கண்டு மகிழ்ச்சி உறவில்லை என்றால், காயத்தை கண்டு மகிழ்ச்சி உறவில்லை என்றால், சந்தோஷம் அடையலைன்னு சொன்னா அவரு இறை பக்தி உள்ளவர் அல்லன்னு யார் சொன்னாங்க? ஹஸ்ரத் மாலிக் இப்னு தீனார் ரஹமத்துல்லாஹி அலைஹி. என்ன சொன்னாங்க? அடியால், எஜமான் அடித்த அடியால் ஏற்பட்ட காயத்தை கண்டு மகிழ்ச்சி வரணுமாமா. அதாவது Allah கொடுத்த சிரமத்தை கண்டு, அந்த சிரமத்தின் பாதிப்பை கண்டு சந்தோஷம் கொள்ளலைன்னா அவர் இறை பக்தியாளன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க? மாலிக் இப்னு தீனார். அப்ப ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னது, ஒரு அடிமை, அதாவது Allah நமக்கு சிரமத்தை கொடுக்கும் போது பொறுத்து கொள்ளலன்னு சொன்னா அது இறை பக்தி அல்லன்ட்டாங்க. ஷஹீக் பல்க் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொன்னாங்க? Allah அடியானுக்கு கொடுத்த சிரமத்திற்கு அடியான் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லலைன்னா அது இறை பக்தி அல்லன்ட்டாங்க. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அவங்க என்ன சொன்னாங்க? அந்த Allah தரக்கூடிய சிரமத்திற்கு அடியான் நன்றி செலுத்தவில்லைன்னா அது உண்மையான இறை பக்தி அல்லன்னு மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க. இது மூணுமே கேட்டு ராபியத்துல் பஸ்ரி அம்மா சொல்றாங்க, இது சிறப்பா இல்லை, இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருந்தா நல்லா இருக்குங்கிறாங்க. அப்ப சொன்னாங்க, நீங்களே சொல்லுங்களேம்மா அப்படின்னு கேட்கும்போது ஹசரத் ராபியத்துல் பஸ்ரி அம்மா சொல்றாங்க, எஜமான் அடித்த அடியினால் ஏற்பட்ட காயத்தின் வேதனையை எஜமான் முன்னிலையில் மறக்காமல் ஒரு மனிதன் இருந்தால், மறக்கவில்லையோ அவர் உண்மையான இறை பக்தியாளர் அல்லன்ட்டாங்க. எஜமான் அடித்த அடியின் காரணமாக ஏற்பட்ட காயத்தின் வலியை, வேதனையை எஜமான் முன்னிலையில் அந்த அடிமை மறந்திருக்கவில்லையானால், மறக்கவில்லையானால் அவர் உண்மையான இறை பக்தியாளர் அல்லன்னு சொல்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? Allah அடியானுக்கு சிரமத்தை கொடுக்கும் போது Allah முன்னிலையில், Allah எங்க இருக்கான்? பார்த்துட்டே தான் இருக்கிறான். பார்த்துட்டே இருக்கானா இல்லையா? நீ எங்க இருந்தாலும், எந்த நிலைமை இருந்தாலும், எந்த நேரத்திலையும், எல்லா இடத்துலையும். அப்போ Allah தரும் சிரமத்தை அத அவன் முன்னாடி இருக்கான்ல, அந்த சிரமத்தினுடைய வேதனையை மறந்துருக்கணுங்கிறாங்க. அந்த வேதனையே தெரியக்கூடாதாமா. அப்படி இருந்தா அதுதான் இறை பக்திங்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? வேதனை நடக்குது, Allah அந்த வேதனை தந்துட்டான், சிரமத்தை தந்துட்டான், அந்த வேதனையுடைய பாதிப்பு நமக்கு நடந்திருக்குது. நடக்கும்போது Allah பார்த்துட்டு தான் இருக்கான். அந்த வேதனை நடந்து அந்த வேதனையை உணர்வே இல்லாம அப்படியே இருக்கணும்னா முடியுமா? சாத்தியமா? அப்படின்னு தான் என்ன பண்றாங்க மற்ற மூவரும் கேட்கறாங்க, இது எப்படி சாத்தியம் அப்படின்ட்டு.
அதுக்கு ஹஸ்ரத் ராபியத்துல் பஸ்ரி அம்மா ஒரு உவமை உதாரணத்தை சொன்னாங்க. ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பெரிய பேரழகு கொண்ட nabi அல்லவா nabi யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுடைய வரலாறுக்குள்ள போக வேண்டாம், இந்த சம்பவத்தை மட்டும் அவங்க சொல்றாங்க. nabi யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அழகுல மயங்கி பல்கீஸ் அம்மையார் தவறாக நடந்து அது பிரச்சனையாகி அவங்கள யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேல தவறான முறையில பொய்யான குற்றச்சாட்டு சொல்லி அவங்க சிறையில் அடைச்சிடுறாங்க. சிறையில் அடைச்சதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள பெண்கள் என்ன பேசிக்கிறாங்க, அப்படி வந்து இந்த பல்கீஸ் அம்மாவுக்கு என்ன அடக்க முடியாத மோகம் அவர் மேல, அப்படி ஒரு இதா அப்படி அப்படின்னு என்ன பண்றாங்க, தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சுறாங்க ஊருக்குள்ள. இப்போ இவங்களுக்கெல்லாம் சரியான பதில் சொல்லணும். அதிலும் குறிப்பா யார் பேசுறாங்க, அந்த மந்திரி பிரதானிகளுடைய மனைவிமார்கள், அந்த குடும்பத்தை பெண்கள் எல்லாம் பேசுறாங்க. இப்ப இவங்களுக்கு இதெல்லாம் புரிய வைக்கணும்ட்டு அப்ப அவங்க இன்னும் ஜெயில போடல, இவங்க இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குங்கிற மட்டும் விஷயம் வெளியா இருக்குது, சரியா? அப்போ அவங்களுடைய பணியாளராக தான் அந்த வீட்டுல இருக்காங்க. யாரு? ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யாருடைய வீட்டுல? பல்கீஸ் அம்மையார் வீட்டுல, சரியா? இப்போ இப்படி இருக்கும்போது அந்த பேசிய அந்த பெண்களை எல்லாம் அழைத்து விருந்து கொடுக்குறாங்க. யாரு? பல்கீஸ் அம்மையார். அந்த விருந்துல யார்? அந்த மந்திரி பிரதானிகளுடைய அமைச்சர், மற்ற மற்ற உயர் பதவியில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டு பெண்களையும் அழைச்சு இவங்களுடைய அரண்மனையில விருந்து கொடுக்குறாங்க. விருந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. விருந்து சாப்பிட்ட முன்னாடி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொண்டு வந்து ஒரு தட்டு வைக்கப்படுது. எல்லாருடைய தட்டுலையும் ஒரு ஆப்பிள் பழம், ஒரு பழம் வைக்கப்படுது. அந்த பழத்தை அறுத்து சாப்பிட ஒரு கத்தியும் வைக்கப்படுது. அந்த கத்தி அவ்வளவு ஷார்ப்பான கத்தியா வைக்கிறாங்க, சரியா? வச்சுட்டு ஏற்கனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, நீ திரைமறைவில் நிக்கணும். ஏன்? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அது அங்க அப்ப அடிமையா தான் இருக்காங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நீ திரைமறைவில் இருக்கணும். நான் எப்ப கூப்பிடுறேனோ அப்ப நீங்க என்ன ஆகணும், இந்த பக்கம் வந்துட்டு அப்படி கடந்து போயிடணும், நிக்கலாம் கூடாது, அப்படியே கிராஸ் ஆகி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்க? பல்கீஸ் அம்மையார். இப்ப இங்க எல்லா பெண்கள்ட்டையும் கத்தி கொடுத்தாச்சு, பழத்தையும் கொண்டாந்து வச்சாச்சு. இவங்க எடுத்து அறுக்க சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. சாப்பிட ஆரம்பிக்கிற நேரத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிக்னல் கொடுக்குறாங்க பல்கீஸ் அம்மையார். அப்படியே என்ன பண்றாங்க, அவங்க திரைமறைவுல வந்து அப்படியே கடந்து அப்படியே போறாங்க. இப்படி போகும்போது அவங்களுடைய அழகை பார்த்துட்டு ஒவ்வொரு பெண்ணும் ஆப்பிள் பழத்தை அறுக்கிறாங்க. அறுக்கும் போது அவங்க பழத்தோடு சேர்த்து தங்களுடைய கைகளையும் அறுத்துக் கொள்றாங்க. அறுத்து ரத்தம் ஊத்துது. ஆனா எந்த பெண்ணுக்கு என்ன ஏற்படல, சொரணையே இல்லை. காரணம், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகுல மயங்கி போய் உட்கார்ந்துருக்காங்க. அவருடைய கையை அறுத்து ரத்தம் போகுது, அதனுடைய வேதனையை அவர்கள் உணரவே இல்லை. அப்போ அன்பிற்குரியவருக்கு முன்னால் எவ்வளவு பெரிய வேதனை இருந்தாலும் அந்த வேதனை நமக்கு உணர்வை தராது, அந்த வேதனையின் உணர்வே இருக்காதுங்கிறதுக்கு இதை விட வேற என்ன சான்று வேண்டும்? அப்படி இருக்கும்போது allaah அடியானுக்கு தரக்கூடிய சிரமங்களின் போது அந்த அடியான் allaahவின் முன்னிலையிலே எந்தவித வேதனையின் சிறு சாயலை கூட தன்னுடைய அசைவுகளாலேயோ முகத்திலேயோ அந்த வேதனையின் குறியே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஹஜரத் ராபியத்துல் பஸ்ரி என்ன சொல்றாங்க? எஜமான் அடித்த அடியின் காயத்தின் வேதனையை எஜமான் முன்னிருக்கும் போது மறந்திருக்கவில்லையோ அவன் உண்மையான இறை பக்தியாளன் அல்லன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த அடிப்படையில நாம Allah நமக்கு தரக்கூடிய சிரமத்தின் போது அந்த உச்சபட்ச சபருடைய நிலை, சபருன்னு கூட சொல்ல முடியாது, என்ன சொல்ல முடியும், அதுக்கு மேல அந்த அந்த உணர்வே இல்லாத நிலை, எனக்கு எந்த துன்பமும் நடக்கல, அந்த துன்பமே எனக்கு நடக்காது போல ஒரு மனிதன் இருந்துட்டான்னு சொன்னா அல்லாஹுடைய நேசத்திற்கு அவனுடைய அல்லாஹுடைய நேசத்திற்குரியவனாக அவன் ஆகுவதற்கு இதை விட ஒரு பெரிய அமல் இருக்க முடியாது, இதை விட ஒரு பெரிய நிலை இருக்க முடியாது. அப்போ உண்மையிலே ஒரு மனிதன் இறை நேசர் ஆகணும்னு சொன்னா அல்லாஹ் அவனுக்கு தரக்கூடிய சோதனையின் போது அவன் இவ்வாறு நடந்து கொண்டால் அவன் இறை நேசராக ஆகுவது நிச்சயம். அதன் அடிப்படையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய சந்தைகளையும் நம்முடைய குடும்பத்தினரையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹுடைய அவுலியாக்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.